போன அதிசூரன் போரில் அவர்க்கு அழிந்த மான மிக மீதூர மண்படுவான் மண்படுவான் கண்படான் ஆன செயல் ஓர் இரவும் சிந்தித்து அலமந்தே ஈனமிகு வஞ்சனையால் வெல்வன் ஈனமிகு வஞ்சனையால் வெல்வன் என எண்ணினான். போர்க்காட்சிகளை முடித்து கொண்டு அவங்கவுங்க இடத்துக்கு திரும்பியாச்சு. அப்படி போன நிலையில் அதிசூரனுக்கு இந்த தோல்வி அவமானம் அவனுக்கு தூக்கம் அல்ல. சொல்றார், போன அதிசூரன் போரில் அவர்க்கு அழிந்து தோத்து போன காரணத்தினால மானம் மிக மீதூர். நாம் இத்தனை ஆட்களை கூட்டிட்டு போய் சண்டை போட்டு அவரை வெல்ல முடியலையே, மானமே போச்சு அப்படின்னு புலம்பிக் கொண்டு இருக்கிறான். என்னடா இது, நாம் எப்படியாவது அவரை வீழ்த்தி இனி நாம தான் போர் பயிற்சி கற்றுத்தரணும் அப்படின்னு நினச்சோம். கடைசியில் நமக்கு உடன் வந்தவர்கள் நிரம்ப உயிர் இழந்திருக்கிறாங்க, இப்படி தோற்று போய் நிற்கிறோமே அப்படின்னு ஒரு வாறு மனதுக்குள்ளே சிந்தித்து சிந்தித்து என்னாச்சுங்க, தூக்கம் வரல. அதான் சொல்றார், மானம் மிக மீதூர. அது ஒரு சொல் போகிறார், மண் படுவான் கண்படான் அப்படின்னார். கண்படான தூங்காதான்னு அர்த்தம். ஏன் மண்ணுக்கு போக போகிறவன் தூக்கம் வராமல் இருக்கிறான்னு. ஏன் மண்ணுக்கு போகிறான்னு? அவன் செல்லுகிற இடம் இந்த வரலாறு முடியும் போது என்னாக போகுதுன்னு பாருங்க. அதனால் மண் அப்படின்னார். எனவே மண் படுவான் கண்படான் அப்படின்னார். இது நீங்கள் தேவாரத்தில் ஒரு பாட்டு உண்டு, நம்முடைய சாய்க்காட்டு தேவாரத்திலே சொல், மண் புகார் வான் புகுவர். தேவாரம் சொல், மண் புகார் வான் புகுவர்னர். ஏன் இந்த இறைவனை சாய்க்காட்டு இறைவன் தாழ் சேர்ந்து அவனுடைய புகழை யாரு செவி மடுக்கிறாங்களோ அவங்க மண் புகார். எங்கே போவாங்க? வான் புகுவர். மனமிலையார் பசியாலும் கண் துயார். ஆக பசியில் அவங்க வாட மாட்டாங்க அப்படின்னு தேவாரம் சொல்லுது. ஞானசம்பந்தருடைய தேவாரம் சாய்க்காட்டு தேவாரம். எனவே அந்த வகையில் மண் புகார்னார். இவங்க சேக்கிழார் மண் படுவான் கண்படான், அவனுக்கு தூக்கம் இல்லை. எனவே ஒரு இரவு முழுக்க சிந்திக்கிறான் தூக்கம் வராமல். ஆன செயல் ஓர் இரவும் சிந்தித்து நாம் எப்படியாவது நம்முடைய நாயனாரை வெல்லணும். ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டோம், நாம் போர் புரிந்து வெல்ல இயலாது.
ஏன் எவ்வளோ படையை திரட்டிட்டு போனோம், அவர் வாட்டுக்கு விட்டு வீழ்த்தி கொண்டு வருகிறாரே, இனி நாம் அவரை நேருக்கு நேர் சென்று இதுபோல போர்க்களத்தில் வெல்வது வாய்ப்பே இல்லை என்பதை உணர்ந்து கொண்டான். அதனால் என்ன முடிவுக்கு வந்தான், நீ வஞ்சனையால் வெல்வது, ஈனம் மிகு வஞ்சனை ஈனமுடையது, அது வா போற்றுதலுக்குரியதல்ல, ஈனத்துக்குரியது. ஈனம் இழிவானது, மிக இழிவான செயல் என்பது. ஈனம் மிகு வஞ்சனையால் வெல்வன் ஒரு முடிவுக்கு வந்தான். அப்போ என்ன பண்ண அப்போ இவன் என்ன சிந்தித்திருக்கணும், தனிமையான ஒரு இரவில் தூக்கம் வராமல் சிந்திச்சுட்டே இருக்கும்போது எப்படிலாம் சிந்திச்சிருக்கிறான், அவர் என்ன பண்ணுவார், அவர் இயல்பு என்ன, அவ என்ன அவனுக்கு, ஏன்னா ஒரே ஊரில் இருப்பவன் அவரை பற்றிய பல செய்திகளை அறிந்திருப்பான் இல்லையா. ஒன்று ஒன்றா சிந்திச்சு பார்க்க அவர் என்ன பண்ணுவார், காலையில் எழுந்து நீராடுவார், திருநீர் பூசுவார், சிவபூசை பண்ணுவார், கோயிலுக்கு போவார். இப்படி அவருடைய செயலை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அப்படியே சிந்திச்சு பார்க்குறான். இதில் நாம் எப்படி வீழ்த்துவதற்கான வாய்ப்பு எங்கே அப்படின்னு சிந்தித்து பார்க்கிறான். அப்படியே ஒன்றொன்றா ஒன்றொன்றா சிந்தித்து பார்த்த பிறகு ஒரு முடிவுக்கு வந்தான். நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. என்ன வாய்ப்பு அப்படின்னா இதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டான். அது என்னன்னு சொல்லுது. இப்போ சேக்கிழார் பெருமான் என்ன பண்ணார், அது வஞ்சனையால் வெல்வன்னு முடிவு பண்ண. என்ன வஞ்சனை பின்னாடி பாருங்கன்னு விட்டுட்டார். ஈனமிகு வஞ்சனையால் வெல்வன் என எண்ணினான். உடனே மனதுக்குள்ள ஒரு திட்டம் வகுத்து கொண்டான். சரி, அவரை வீழ்த்துவதற்கு இதுதான் சரியாக இருக்கும், எனவே அப்படியே செய்து விடலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டான். முடிவு பண்ணி என்ன செய்கிறான், அடுத்த நாள் காலை நேராக நம்முடைய நாயனார் இருக்கிற இடம் நோக்கி வருகிறான்.